போய் உட்கார்ந்தாரு உங்களுக்கு தெரியுமா? அவரை பார்க்கும்போது அவர் சொல்லுவார்,
ம். ம்.
ஏன்பா ஒரு பழத்துக்கு கோவிச்சுட்டு நீ மேலே வந்து உட்காந்துட்டியா, நான் பாருங்க எட்நூறு படி எட்நூறு படி ஏறி வர்றதுக்கு எவ்வளோ கஷ்டம், ஏன்டா என்னை அப்படி தான் ஊரில் பேசிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க.
ஏற முடியாம ஏறிட்டு இருக்கணும் மேலால.
ஆ.
நீ பாட்டு சௌரியமா வந்து மேல.
நீ பட்டு நீ என்ன பா தா நீ பட்டு நீ எனக்கு கொடுத்த கொடுமையை வந்து கொஞ்சம் நஞ்சமா உனக்கு பயந்துட்டு தான் நான் மேலே ஏறி உட்காந்துருக்கிறேன்.
<laughs>
அவர் உன் முகரக்கட்டையில முடிக்கூடாதுன்னு நான் மேலே ஏறி உட்காந்துருக்கேன், நீ அங்கே படியை விட்டு மேலே வந்துட்டியா நீ அப்படின்னு கேட்குறாரு.
அங்கேயும் வந்து.
வந்து என்ன வேற குறை சொல்ற, மேல வந்து உட்காந்து.
ஆமாம், அங்கே வந்து யாருக்கும் தெரியாமல் ஒரு கல் கோயிலை வச்சு நாலு பேருக்கு இந்த மாதிரி விருப்பு போகிறேன்னு கூப்பிட்டு கல்வி சொல்லி கொடுத்தாங்க.
ஓ.
இப்படிதான் சுப்பிரமணியன் காலத்தில் அவர் அவருடைய வேதத்தில் அவங்க சுவர் இறக்குறாங்க. பெரியவர்கள் வாக்கிற்கு ஈடோ என்பான், பேசியதோர் என் மொழியை கேட்க மாட்டான். பெரியவங்க வாக்குக்கு ஈடு இணை எதுவுமே இல்லைம்மா. அவங்க சொன்னது எப்படி சொல்லியிருக்காங்க பார்த்தியா, அற்புதமாக சொல்லியிருக்காங்க. திருமூலர் எப்படி சொல்லியிருக்காங்க, திருவள்ளுவர் எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு புகழ்ந்து பேசுவானா. பெரியவர்கள் வாக்கிற்கு ஈடோ என்பான், பேசியதோர் என் மொழியை கேட்க மாட்டான்.
அவங்க சொன்ன நல்லது.
பெருமையா பேசுவானா, ஆனா நான் என்ன பேசுனேன்னு அவன் கேட்க மாட்டானா. இப்படி புகழ்ந்து என்னத்தையா பேசிட்டே இருப்பான். அவங்கள மாதிரி வராதுமா. நான் என்னடா சொன்னேன் சொல்றான்னா அது உங்களை மாதிரி வராதுங்க அப்படின்னா. அதுக்கு அடுத்து என்ன வரி போடுறாரு, தாசி மகன் வாயில் நீ மண்ணை போடு அப்படிங்கிறார். இது ஒரு கடவுள் பெரு ஒரு முருகப்பெருமான் வந்து நம்ம சராசரியா சொல்ற வார்த்தை கூட அதை சொல்லக்கூடாது. அவங்க அப்ப எந்த அளவுக்கு அவங்களை துன்பப்படுத்திதானே இந்த வார்த்தையை அவர் பிரயோகம் பண்ணி எழுதியிருக்காங்க, வேதத்துல எழுதியிருக்காங்க. இப்படி தாசி மகன் வாயில் நீ மண்ணை போட்டு தையலுக்கு உதவாத சோட்டால் முகரையில் சன்னு அப்படிங்கிற, தைக்க கூட ஆகாத செருப்புல மூஞ்சில எடுறா அவனை அப்படிங்கிறார். நான் என்ன சொல்லியிருக்கேன்னு கேட்டா இப்படி சொல்லுவாங்க, அது அது அவங்க மாதிரி இல்லை அப்படிமா. என்னடா சொல்லியிருக்காருன்னு கேட்டால் அதை பற்றி அதெல்லாம் இல்லை தெரியாதுமா. பேசியது ஒரு மொழியை கேட்க மாட்டான். பாசிமான மடையனுக்கு நூல் வில்லாது, பாசிமான மடையனுக்கு நூல் வில்லாது. நான் என்ன சொல்லியிருக்கேன் எனக்கு புரியாதுடா, பக்குவமாய் நீ அதை பதனம் பண்ணு அப்படிங்கிறார். நீ என்னை தெரிஞ்சுக்கிட்ட, என்னை உள்ளபடி நான் எப்படி நான் சொன்னதை நீ புரிஞ்சுக்கிட்ட, நீ அவனுக்கு பக்குவம் எடுத்து சொல்லு. உனக்கு கொடுத்த வேலை தான் உன்னுடைய தகப்பன், உனக்கு என்னுடைய தகப்பனுடைய வேலையை நான் பார்க்குறேன்.